வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பல விடயங்களை குறித்த செய்திகளுக்குள் நாம் செல்வதற்கு முன்பாக ஒரு விடயத்தை குறித்த சில செய்திகளை எடுத்து வைப்பது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். நேற்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சகோதரி கௌசல்யா அவர்களை மையப்படுத்தி குறிப்பிட்ட சில விடயங்களை முன்னிலைப்படுத்தி ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்கு 5 வழக்குகள் இணைப்பு சபைக்கு வந்திருக்கிறது என்றும், அந்த 5 வழக்குகளில் அதாவது வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக வழக்கை பதிவு செய்ததில், குறிப்பாக அந்த மருத்துவமனை விடயத்தை மையப்படுத்தி வழக்கை பதிவு செய்ததில் மயூரான் அவர்களும் இந்திரகுமார் அவர்களும் நேற்று அந்த வழக்கில் அவர்கள் ஆஜரானார்கள் என்கின்ற செய்தியையும், அதில் மயூரான் அவர்கள் இணைவு காட்டுவதற்கு அவர் விருப்பப்படவில்லை என்கின்ற ஒரு விடயத்தையும், இந்திரகுமார் அவர்கள் ஒரு வாரம் கழித்து தகவல் சொல்வதாக என்கின்ற செய்தியை மையப்படுத்தி அந்த காணொலியை தொகுத்து வழங்கியிருந்தேன். அந்த காணொலியில் இந்த வழக்கு எதனை மையப்படுத்தியது என்ற கோணத்தில் நான் எடுத்து வைத்த பொழுது, அந்த வழக்கு வைத்தியர் அர்ஜுனா அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பறிப்பதற்கான வழக்கு என்ற ஒரு விடயத்தை பதிவு செய்திருந்தேன். ஆனால் அது ஒரு தவறான ஒரு விடயம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. காரணம், வைத்தியர் அர்ஜுனா மீது அந்த சபை இணக்க சபைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த வழக்கானது இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கக்கூடிய வழக்கு அல்ல என்கின்ற விடயத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சகோதரர் வெளிநாட்டிலிருந்து நம்மிடம் தொடர்பு கொண்டு இந்த கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். மேலும் அவர் குறிப்பிடுகின்ற பொழுது, வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் மக்கள் சார்ந்த செயல்பாடுகளாக இருக்கின்றது. மக்களுக்காக அவர் களத்தில் நிற்கின்றார். அவர் எவ்வளவு இழந்து கொண்டிருக்கிறார் என்கின்ற விடயம் எங்களுக்கு தெரியும். ஆயினும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கான ஒரு ஆதரவு களம் கிடைப்பதற்கான ஒரு சூழல் அமைந்திருக்கிறதா என்றால், பெருவாரியான மக்கள் மன்றத்திலே வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஒரு ஆதரவு களம் இருக்கிறது என்பது நிஜம்தான். ஆனால் அரசியல் களத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது அரசியல் களத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சில பின்னடைவுகளை நாம் இங்கு பார்க்க வேண்டியது இருக்கின்றது. காரணம், எப்பொழுதுமே அரசியல் களத்தில் நேர்மையாக பயணிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பெருவாரியான ஆதரவு நிலை கிட்டுவது என்பது சற்று கடினமான ஒன்று. பெரும்பாலானவர்கள் வடக்கு மாகாணத்தின் முதல்வராக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வந்துவிட்டால் நமக்கு பல தெளிவான ஒரு செயல்பாடுகள் அமைந்துவிடும் என்று கணக்கிடுகின்றார்கள்.
அப்படி கணக்கிட்டு வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய மக்கள் வைத்தியர் அர்ஜுனா மாகாண முதல்வராக வரவேண்டும் என்று எண்ணுகின்றார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவை தேடக்கூடிய பெரும்பாலானவர்கள் தங்களுடைய காணிகள் களவாடப்பட்ட விடயத்தையும் தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சில சில விஷயங்களை குறித்து பேசுவதற்கும் தங்கள் சார்ந்த சில விடயங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதற்கும் என்று சுயநலத்தை மையப்படுத்திய ஒரு களத்தோடு தான் பயணிப்பதாக அறிய முடிகின்றது. ஆனால் பொதுவாக சமூகம் என்கின்ற அடிப்படையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களுக்கு யாரும் ஒரு பிரதான ஒரு ஆதரவு களம் நீட்டியது போல இல்லை என்ற ஒரு வருத்தமான செய்திகளையும் உள்ளடக்கி சில கருத்துகளையும் அவர் பதிவிட்டிருந்தார். நம்மை பொறுத்த மட்டில் நாம் பல விடயங்களை குறித்து ஆய்வு செய்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு பொதுமக்கள் மத்தியிலே பெரிய ஆதரவு இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. அவருடைய சகோதரர் குறிப்பிட்டது போல சிலர் தங்களுடைய சுயம் சார்ந்த விடயத்திற்கு வைத்தியரை உபயோகப்படுத்தி இந்த விடயம் எங்களுக்கு கிடைக்கவில்லை, இது எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சமூகம் சார்ந்த விடயங்களை சற்று தள்ளி வைத்து விடுகிறார்கள் என்கின்ற அவரின் வேதனை குரலிலும் நியாயம் இருப்பதாக நமக்கு தென்படுகின்றது. ஆனால் தற்பொழுது நாம் அறியக்கூடிய, அதாவது பல மட்டங்களில் நாம் அறியக்கூடிய விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது மாகாண தேர்தல் நடைபெறுவதாக இருந்தால் அந்த தேர்தலில் வைத்தியர் அர்ஜுனா எந்த பகுதியில் முதல்வராக நிற்க வேண்டும் என்று முடிவு செய்து நிற்கின்றாரோ அந்த இடத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு பெருவாரியான செல்வாக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பது மட்டும் நிஜம். அதுபோல வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு மேல் அடுக்கடுக்காக வழக்குகளும் அடுக்கடுக்காக சிக்கல்களும் வந்து கொண்டிருக்கக்கூடிய இதே சூழலில்தான் மக்கள் அவரை இன்னும் தங்களை காப்பாற்றக்கூடிய கண்ணனாக பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இன்றைய அரசியல் களத்தில் பல கோணங்களில் பயணங்கள் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது கூட பருத்தித்துறையில் ஒரு போராட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. குறிப்பிட்ட ஒரு பகுதியில் இராணுவ முகாமை கொண்டு வந்து நிறுவுவதற்கான முயற்சிகளை அரசு எடுத்திருக்கிறது என்பதை மையப்படுத்தி அதனை எதிர்த்து ஒரு போராட்டம் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றன. அந்த போராட்டத்தில் பெருவாரியான மக்கள் திரண்டு தங்களுடைய உரிமைகளுக்கான ஒரு களத்தில் அவர்கள் நிற்கிறார்கள். இந்த போராட்டத்தில் ஐயா சுமந்திரன் அவர்கள் இன்னும் அவர்களை சார்ந்தவர்கள் அனைவருமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களால் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆயினும் தன்னுடைய ஊசி கட்சியின் சார்பாக ஒரு நபரை, அதாவது அந்த கட்சியின் சார்பாக இவர் இங்கு பிரதிநிதியாக இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வார் என்று சொல்லி ஒருவரை அனுப்பிவிட்டு அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வைத்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா. மக்கள் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுகின்றார்களோ அங்கெல்லாம் களத்தில் நின்று போராடுவதற்கான ஒரு சூழலை தன் கையில் எடுத்துக்கொண்டு மக்களுக்காக இறங்கக்கூடிய ஒரு மனிதராக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தொடர்ந்து பயணித்து கொண்டு இருக்கிறார் என்பதை நாம் ஒவ்வொரு கட்டங்களிலும் பார்க்க முடிகின்றது. பருத்தித்துறையிலும் ஏறக்குறைய அதுபோன்ற ஒரு நிகழ்வதை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்திருக்கின்றார். தற்பொழுது ஒரு கேள்வி ஒன்று ஒரு வலையொலியில் கேட்கப்பட்டிருந்தது. அந்த கேள்வியில் அவர்கள் எடுத்து வைத்திருந்த ஒரு பிரதான கரு என்னவென்றால், யார் வடக்கு மாகாண முதல்வராக வரவேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று, நீங்கள் அப்படி விரும்பினால் இதில் வாக்களியுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் 77% மக்கள் வைத்தியர் அர்ஜுனா தான் வடக்கு மாகாண முதல்வராக வரவேண்டும் என்று அவர்கள் அதிலே வாக்களித்திருக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாமே ஒரு 14% கீழ் தள்ளப்பட்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். எனவே வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஒரு பிரகாசமான ஒரு நிலை இப்பொழுது இருக்கிறது என்பது நிஜம். மக்கள் சார்ந்து மக்களுக்காக களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு மாபெரும் அரசியல் தலைவனாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எந்த சூழலிலும் தான் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும், தனக்கானவைகளாக இவைகள் இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எல்லாம் அவர் கையில் எடுக்காமல், மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அதை நாம் நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்க வேண்டும், மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அவர்களோடு நாம் போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும், மக்கள்தான் நம்மை தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள், நாம் அவர்களுக்காக மட்டும்தான் செயல்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார் என்பதாகத்தான் நாம் இப்பொழுது அறிந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த சூழலில் நாம் தொகுத்து வழங்கக்கூடிய விடயங்களில் ஏதாவது பிழைகள் இருக்கக்கூடிய நேரங்களில் எல்லாம் நமக்கு இவைகள் தவறான செய்தியாக இருக்கிறது, சற்று மாற்றிக்கொள்ளுங்கள் என்று கருத்துக்களை உடனடியாக நமக்கு அதை உடனடியாக சொல்லிக் கொடுத்து அதில் இருக்கக்கூடிய பிழைகளை இதை மாற்றி சொல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சகோதரர் நம்மோடு நெருக்கமான ஒரு களத்தில் இருக்கக்கூடிய விடயம் உண்மையிலே பாராட்டுக்கு உரியதாக இருக்கிறது. அவருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றியுடன் இன்பா.